நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, hair transplant பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஏஜ் லிமிட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மேக் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் மாஸ்டர் மைண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயத்தை தெரிஞ்சுக்குவோம். hair transplant அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் மட்டும் பண்ணக்கூடிய விஷயம் கிடையாது. அதை எல்லாரும் மைண்டில் வச்சுக்க வேண்டியது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது உங்களுக்கு இந்த ரெண்டு சைடு ப்ளஸ் சென்டர் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முடி உதிர்ந்துருக்குது அப்படின்னா நீங்கள் இங்கே பண்ணிக்குவீங்க. இங்கே hair transplant வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இங்கே hair transplant பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கிற முடி வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இருந்து தான் முடி எடுப்போம், கிராஃப்ட் எடுப்போம். ஓகேங்களா? அந்த கிராஃப்ட் எடுத்து நம்ம வச்சதுக்கப்புறம் இங்கே சென்டரில் இடம் இருக்குது தெரியுங்களா, மீதி இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முடி உதிர்வு ஏற்படும். கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா முடி உதிர்வு ஏற்படும். வச்ச இடத்துல, அதாவது முடி நட்ட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முடி உதிர்வு ஏற்படாது. பட் அது போக பாக்கி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முடி உதிர்வு ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தடவை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஒரு டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா hair transplant வந்து முடிய போகிறதில்ல. ஸோ ரெண்டு டைமும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம வந்து தயாராக இருக்கணும். ஸோ அதுக்கு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிலமை நமக்கு வரக்கூடாது அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹேரை வந்து கேர் பண்ணிக்கணும். ஸோ லைஃப் ஸ்டைல் வந்து இம்பார்ட்டன்ட் நினச்சிட்டு hair, நம்மளோட ஹெல்த்து இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்மளோட ஹேரை வந்து பார்த்திங்கன்னா மதித்து அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊட்டச்சத்து கொடுத்து கவனிப்பீங்க. ஸோ கவனிச்சுக்கணும். ஸோ hair போச்சு அப்படின்னா கஷ்டம். hair transplant பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா அதை கொண்டு வரணும். அப்படி இல்லைன்னா எந்த ஒரு பெரிய மருத்துவமும் கிடையாது அதுக்கு. ஸோ என்ன ட்ரீட்மெண்ட்டு நீங்கள் எடுத்தீங்கனாலும் விழுந்த இடத்துல முடி, இந்த இடத்துல முடி விழுந்துருச்சுன்னா திரும்ப முளைக்கிறது பாசிபிலிட்டி கம்மி. hair transplant மட்டும்தான் ஒரே வழி எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். ஸோ ஓகே, hair transplant பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஏஜ் லிமிட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கான பதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம hair transplant வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம். பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமான பால்னஸ் வந்து விழுகுது. அதாவது முடி வந்து கொட்டுறது. இந்த hair வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் எப்படி விழுகுன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா right hand and left hand and வந்து பார்த்தீங்கன்னா சென்டர், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ போர்ஷனாக வந்து பார்த்தீங்கன்னா விழுகும். போக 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 முடி வந்து பார்த்தீங்கன்னா ஏறிட்டே போகும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா போர்ஷன். சரி, பதினெட்டு வயசுக்கு கீழே எனக்கு முடி கொட்டுது, நான் என்ன பண்ணட்டும் ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினெட்டு வயசு கீழே முடி கொட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக்டர் சஜஷன் வந்து சிம்பிளாக சொல்கிறது minoxidil use பண்ணுங்கள், பயோட்டின் யூஸ் பண்ணுங்கள், ப்ளஸ் பிஆர்பி அண்ட் ஜிஎஃப்சி, இந்த நாலு மெடிசன் சொல்லுவாங்க. ஃபைனலி ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹெச்டி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டாக்டர் சஜஷன் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் பண்ண முடியுமே தவிர நீங்களாக போய் டைரெக்டாக hair transplant வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியாது. hair transplant மட்டும்தான் ஒரே தீர்வான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மட்டும்தான் தீர்வாக இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு உங்களோட ஹெல்த் அண்ட் உங்களோட
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற.
ஹேரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லது. ஸோ எதையுமே வந்து அசால்ட்டாக நினைக்காதீங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்குக்கு எல்லோரும் அவசர அவசரமாக வந்து பார்த்தீங்கன்னா போகிறோம், சாப்பிடாம போயிடுறோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோய் தான் நமக்கு. ஸோ வந்து அது எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கோங்க. எல்லோரும் நல்லா சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக இருங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மென்மேலும் வளர முடியும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye, thank you.